இன்று 1/9/1224 திருச்சி திருவானைக்காவல் அரசு கிளை நூலக வாசகர் வட்டம் மற்றும் ஸ்ரீமத் ஆண்டவன் கலை அறிவியல் கல்லூரி இணைந்து நடத்திய 77வது வாசகர் வட்டம் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக திருமதி எஸ். செஸ்லி, தமிழ் ஆசிரியர், ஆரோக்கியமாதா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி அவர்கள் கலந்து கொண்டு எனக்குள் நான் எனும் தலைப்பில் சிறப்புரையாற்றினார். சிறப்பான உரை, அவருக்கு மனமார்ந்த நன்றிகள். மேலும் நமது வாசகர் வட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு இந்து தமிழ் திசை பத்திரிகை இன்றைய இதழை வழங்கியது. இன்றும் நாளையும் கணித மேதை ராமானுஜன் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு இந்து தமிழ் திசை பத்திரிகை சிறப்பிக்கும் பொருட்டு இன்றும் நாளையும் நமது நூலக வாசகர் வட்டம் கேட்டு கொண்டதற்கிணங்க வழங்கி சிறப்பித்தனர். இந்து தமிழ் திசை பத்திரிகைக்கும் அதன் மேலாளர் திரு மனோஜ் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். மேலும் ஒலி ஒளி பதிவு செய்து வழங்கிய திருச்சி ஃபாஸ்ட் நியூஸ் திரு பாபு அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல். பாபுவின் அறிக்கை.
திருச்சி திருவானைக்கோவிலில் மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிற ஸ்ரீமத் ஆண்டவன் கலைக்கல்லூரியில் இன்று மாணவர்களுக்காக பேசக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இக்கல்லூரியில் இந்த நூலகத்தை முழுவதும் நான் சுற்றி பார்த்தேன். மாணவர்களுக்கு மிகவும் சிறப்பாக அவர்களுடைய எதிர்காலத்திற்கான, அவர்களுடைய தனி தேர்வுக்கான, அவர்களுடைய கல்வி முன்னேற்றத்திற்காக அநேக நூல்கள் இங்க நூலகத்துல இருக்கு. மாணவர்களும் விரும்பி, நான் இருக்கிறப்பே ஒரு பீரியட் நூலகத்துக்கு வந்தாங்க. ஒரு வகுப்பு மாணவர்கள் மிகவும் சிறப்பாக அவங்க படிச்சாங்க. மிகவும் சிறப்பாக மாணவர்களுக்கான அநேக செயல்பாடுகளை இந்த கல்லூரியானது செயல்படுத்தி கொண்டிருக்கு. இன்று எனக்குள் நான் அப்படின்ற தலைப்புல மாணவர்களுக்கான பேசிய விவேகானந்தருடைய பொன்மொழிகள், இன்னும் அநேக கருத்துக்களோட இலக்கிய நூல், பாடல்கள் இதெல்லாம் சொன்னதுல மாணவர்கள் மிகவும் சிறப்பாக கவனித்து அவருடைய சிந்தனையில அவங்களுடைய வாழ்க்கையில அவற்றை ஏற்றுக்கொண்டு இருப்பார்கள் என்று நம்புகிறேன். மாணவர்களும் சிறப்பான நல்ல மாணவர்களாக அனைவரும் கவனித்தனர். நன்றி.
இன்னைக்கு திருவானைக்காவல் அரசு கிளை நூலகமும் ஸ்ரீமத் ஆண்டவன் கலைக்கல்லூரியும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இணைந்து நடத்திய வாசகர் வட்ட நிகழ்ச்சி சிறப்பாக நடந்தது. இது கடந்த 8 வருடங்களா தொடர்ந்து மாதந்தோறும் நடந்துட்டு இருக்கு. இதுல மாணவர்களுக்கு பல்துறையில அவங்க சிறந்து விளங்கணும் அப்படின்றதுக்கோசரம் வெறும் ஏட்டு கல்வி மட்டும் இல்லாம கவிதை, இலக்கியம், ஆன்மீகம், சமயம், இது மாதிரி பல விஷயங்கள், மேலும் அவங்களோட அரசியல், இது மாதிரி பல விஷயங்கள்ல அவங்க ஒரு நல்ல பேச்சாளரா, எழுத்தாளரா, சிந்தனையாளர்களா வரணுன்றதுக்கோசரம் நம்முடைய நூலகமும் கல்லூரி நிர்வாகமும் ஒரு MOU ஒன்று சைன் பண்ணி 8 வருடங்களா நடத்தி இன்னைக்கு 77வது நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடந்துட்டு இருக்கு. இங்க நம்மளுடைய கிளை நூலகர் அவர்களும் நம்முடைய ஆண்டவன் கல்லூரியுடைய கலைப்புல முதன்மையர் முனைவர் லட்சுமி அம்மா அவர்களும் இருக்காங்க. ஸோ இவங்களுடைய தொடர்ந்து உங்களுடைய ஒத்துழைப்புனால நாம மாதந்தோறும் 8 வருஷமா நடத்திட்டு இருக்கோம். இது வந்து இந்த மாதிரி ஒரு MOU ஒன்று அப்படின்னு ஒன்று சைன் பண்ணி மாணவர்களுக்கோட ஒரு திறமைகளை வளர்க்கறதுக்கு, நம்ம படிப்பாற்றலை வளர்க்கறதுக்கு நம்ம செய்யற முயற்சியில இது ஒரு நல்ல இதுவா வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கு. இது மாதிரி வந்து திருச்சியில வேற எந்த நூலகமும் இது மாதிரி ஒரு சிறப்பான முயற்சிகளை வந்து செய்யணும். நிறைய பேர் செய்துட்டு இருக்காங்க. இது ஒரு புதிய முயற்சியா நாங்க இது மாதிரி 8 வருஷமா நடத்திட்டு இருக்கோம். இது மாதிரி பல துறைகள்ல வந்து மாணவர்கள் மென்மேலும் வளரணும். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு நல்கி வர கல்லூரி நிர்வாகம், ஸ்ரீமத் ஆண்டவன் கலைக்கல்லூரி நிர்வாகம் வந்து இருக்க கலை அறிவியல் கல்லூரி நிர்வாகம் வந்து ரொம்ப பெரிய சப்போர்ட் அவங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த கல்லூரியில வந்து பாத்தீங்கன்னா பஸ் ஃபெசிலிட்டி வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க. இன்றைய காலகட்டங்கள்ல எந்த கல்லூரியோ எந்த இவங்களோட கல்வி நிறுவனங்கள் வைஜெயந்தி வித்யாலயா, KNR வித்யாலயான்லாம் இருக்கு. அவங்க அந்த ஸ்கூல்ஸு கூட பஸ்ஸஸ் வந்து ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து முக்கியமா வந்து கிராமப்புற மாணவ மாணவிகள் நிறைய வந்து அவங்களுடைய கல்வியை வந்து வளர்த்துக்கணும், அவங்களுடைய நாலேஜ் வளர்த்துக்கணுங்கிறதுக்கோசரம் அவங்களுடைய கல்லூரியுடைய சிறப்பான பங்களிப்பு மக்களுடைய வளர்ச்சிக்கோசரம் மாணவர்களுடைய முன்னேற்றத்துக்கோசரம் எதிர்கால நலன் கருதி அவங்க செய்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த கல்லூரிய நிர்வாகத்துக்கு எங்களுடைய நூலகத்தினுடைய வாசகர் வட்டத்தினுடைய மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம். மேடம் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். Thank you.
போயிடுங்க. வணக்கம், நான் முனைவர் லட்சுமி, கலைப்புல முதன்மையர், Librarian and Head Department of Library and Information Science. நாங்க வந்து சார் சொன்ன மாதிரி 2017ல இருந்து வாசகர் வட்டம்ன்ற அமைப்போட திருச்சி திருவானைக்காவல் கிளை நூலகத்தோட MOU sign பண்ணியிருக்கோம். இந்த மூலியமா எங்களுடைய மாணவர்களுக்கு டிஃபரெண்ட் ஆஃப் எக்ஸ்பர்டைஸ் கூட்டிட்டு வந்து அவங்களோட எல்லா விதமான முயற்சிகள் பயிற்சிகளையும் எங்களோட மாணவர்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு எங்களோட கல்லூரி நிர்வாகம் ரொம்ப நிறைய சப்போர்ட் பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு துறையிலும் அந்தந்த டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து MOU போட்டுட்டு ஒரு ஒரு மாணவர்களுக்கு எந்த விதமான முன்னேற்றத்தை அவங்களுக்கு அங்க கொடுக்க முடியுமோ அந்த விதத்துல கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ இன்னைக்கு வந்து நூலகத்துல பேசிய அம்மையார் வந்து ஒரு கல்லூரி மாணவர்கள் எப்படி இருக்கணும், விவேகானந்தரோட பொன்மொழிகள் சொல்லி இந்த காலத்துல படிப்பு புத்தகங்கள் வாசிப்பது ரொம்ப குறைவா ஆகிக்கிட்டு வர்ற சூழ்நிலை, புத்தகங்களை எவ்வளவு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றத அவங்களுக்கு அறிவுறுத்தி இதனால நூலகத்தை பயன்படுத்தி எவ்வளவு பேர் வாழ்க்கையில முன்னுக்கு வந்திருக்காங்க அப்படின்றதையும் இந்த இன்றைக்கு மாணவர்களுக்கு எடுத்துரைத்தாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகளை நடத்தி எங்களை மாணவர்களை முன்னேற்றணும் அப்படின்றதுதான் எங்களோட முக்கியமான எங்களோட நிர்வாகத்தோட குறிக்கோளே அதுதான். அதுக்காக சமூக சேவையாவே நிறைய விஷயங்கள் நாங்க செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இதுக்கு நல்ல உள்ளங்கள் நிறைய பேர், விஸ்வேஸ்வரன் ஐயா மாதிரி நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாய்ப்பை கொடுத்தவங்களுக்கு நன்றி. Thank you.